اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ததப்பருல் குர்ஆன், குர்ஆனை சிந்திக்கலாம் என்ற தலைப்பின் கீழ் அல் குர்ஆனில் கூறப்பட்டுள்ள அறிவியல் சம்பந்தமான வசனங்களை எல்லாம் எடுத்து நாம் சிந்தித்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே மனிதன் உள்பட எல்லா உயிரினங்களும் தாவரங்களும் உயிர் வாழ்வதற்கு தண்ணீர் அவசியம். அந்த தண்ணீரை ஆறுகளின் மூலமாகவும் வாய்க்கால்கள் மூலமாகவும் குளங்கள் மூலமாகவும் நாம் பெற்றுக்கொள்கின்றோம். ஆறுகளுக்கும் குளங்களுக்கும் வாய்க்கால்களுக்கும் தண்ணீர் ஆகிறது வானிலிருந்து பொழிகின்ற மழையின் மூலமாகத்தான் கிடைக்கிறது. மழை இல்லை என்று சொன்னால் ஆறுகளும் வற்றிவிடும், வாய்க்கால்களும் வற்றிவிடும், குளங்களும் வற்றிவிடும். ஆக மனிதனும் மற்ற உயிரினங்களும் தாவரங்களும் உயிர் வாழ்வதற்கு தண்ணீர் அவசியம். அந்த தண்ணீர் நீர்நிலைகள் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. நீர்நிலைகளுக்கு வானிலிருந்து பொழிகின்ற மழையின் மூலமாகத்தான் கிடைக்கின்றது. எனவேதான் மனிதன் உயிர் வாழ மழை அவசியம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே நாற்பதாவது அத்தியாயத்தில் பதிமூன்றாவது வசனத்திலே குறிப்பிடுகின்றான், வயுனஸ்ஸிலு லக்கும் மினஸ்ஸமாயி ரிஸ்கா. அவன் உங்களுக்காக வானிலிருந்து வாழ்வாதாரத்தை இறக்கி வைக்கின்றான்.
மழையை என்று அல்லாஹ் சொல்லவில்லை, வாழ்வாதாரத்தை வானத்திலிருந்து உங்களுக்காக அந்த இறைவன் இறக்கி வைக்கின்றார். மற்றொரு வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். ஐம்பத்தி ஓராவது அத்தியாயத்தில் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே வஃபிஸ்ஸமாயி ரிஸ்குக்கும், வானத்தில்தான் உங்கள் வாழ்வாதாரமே இருக்கிறது என்று இறைவன் குறிப்பிடுகின்றார். மழை பொழிந்தால்தான் பயிர்கள் முளைக்கும், மனிதன் சாப்பிட முடியும், கால்நடைகள் சாப்பிட முடியும், பறவைகள் சாப்பிட முடியும், மனிதன் அணிவதற்கு ஆடைகள் கிடைக்கும், உணவுகள் கிடைக்கும், குடிபானங்கள் கிடைக்கும். அந்த ரிஸ்காக இருக்கக்கூடிய மழை மாத்திரம் இல்லை என்றால் உலகத்தில் இந்த பூமியின் மேற்பரப்பில் யாருமே வசிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும் என்ற காரணத்தினால்தான் ஒட்டுமொத்த கருத்துக்களையும் உள்ளடக்கிய ரிஸ்கு அப்படிங்கிற வார்த்தையை, வாழ்வாதாரம் என்ற வார்த்தையை இறைவன் இந்த வசனங்களிலே குறிப்பிடுகிறான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, மற்றொரு வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். நாற்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தில் பதினோராவது வசனம், வல்லதி நஸ்ஸல மினஸ்ஸமாயி மா அன் பிகதரின், அந்த இறைவன் வானிலிருந்து தண்ணீரை அளவுடன் இறக்கி வைக்கின்றான். மனித சமுதாயத்திற்கு எவ்வளவு தண்ணீர் தேவையோ அந்த தண்ணீரை அவன் இறக்கி வைக்கின்றான். அப்படியானால் ஊருக்குள்ளால் வெள்ளம் வருகிறதே, வீடுகளை அடித்துச் செல்கிறதே என்று கேட்டால், காடுகளை நாம் வீடுகளாக ஆக்கி கொண்டோம், நீர்நிலைகளிலே வீடுகளை நாம் கட்டிவிட்டோம், கட்டிடங்களை நாம் எழுப்பிவிட்டோம். அப்ப தண்ணீர் எங்கே செல்லும்? ஊருக்குள்ளால் தான் வரும். படைத்த இறைவன் அளவோடுதான் மழையை இறக்கி வைக்கின்றான். நாம் செய்யக்கூடிய தவறு, குளங்கள்ல வீடு கட்டுனா தண்ணீர் குளத்தை நோக்கி தான் வரும். அங்க நம்ம வீடு கட்டுனா வீட்டுக்குள்ளால தான் தண்ணீர் வரும். ஆறுகளை அழிக்கின்றோம், காடுகளை அழிக்கின்றோம், குளங்களை நாம் அழிக்கின்றோம். இது போன்ற நீர்நிலைகளிலே கட்டிடங்கள் கட்டுவதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டிய அரசாங்கம் அரசாங்க கட்டிடங்களையே நீர்நிலைகளில் தான் கட்டி வைத்திருக்கிறது. உலகத்தில் பார்க்கின்றோமா இல்லையா?
அப்ப அந்த தண்ணீர்கள் எங்கே செல்லும்? வாய்க்கால்கள், ஓடைகள் மீது கட்டிடங்களை கட்டினால் மழைக்காலங்களிலே தண்ணீர் ஓடைகளை நோக்கித்தான் வரும். அந்த இடத்தில் வீடுகள் இருக்குமானால் நாம் செல்லக்கூடிய பாதை தடையாக இருக்கின்றது, இந்த வீட்டை இடிப்போம். எனவேதான் மழைக்காலங்களில் நீர்நிலைகளில் கட்டப்பட்ட வீடுகள் எல்லாம், கட்டிடங்கள் எல்லாம் தரைமட்டமாக நொறுங்கி விழக்கூடிய ஒரு காட்சியை நாம் இன்றைக்கு கண்கூடாக பார்த்து வருகின்றோம். ஆக மனித குலத்திற்கு நன்மைகளை மட்டும் செய்கின்ற இறைவன் அளவோடுதான் தண்ணீரை இறக்கி வைக்கின்றான். நாம் செய்யக்கூடிய தவறுகளினால்தான் தண்ணீர்கள் அது செல்வதற்கு இடமில்லாமல் இடங்களை தேடி தான் செல்லக்கூடிய பாதையில் கட்டப்பட்ட இல்லங்களை நோக்கி அது வேகமாக வரக்கூடிய ஒரு காட்சியினை இன்றைக்கு நாம் மழைக்காலங்களிலே பரவலாக பார்த்து வருகின்றோம். தொடர்ந்து அல்லாஹ் பேசுகின்றான், ஃபஅன்ஷர்னா பிஹி பல்தத்தன் மைத்தன். இந்த மழையின் மூலமாக இறந்து போன மடிந்து போன அந்த பூமியை நாம் உயிர்ப்பிக்க செய்கின்றோம். கோடை காலங்களை நம்ம பார்க்கிற மரங்கள் எல்லாம் கருகிவிடும், இலைகளே இல்லாமல் வெறும் குச்சிகளாக காட்சி தரும். சின்ன சின்ன செடிகள் எல்லாம் கருகிவிடும். லேசான ஒரு தூறல், ஒரு மழை விழுந்தால் மறுநாள் பார்க்கின்ற பொழுது பசுமையாக காட்சி தரும். கரிந்து போன அந்த செடிகள் எல்லாம், காய்ந்து போன மரக்கிளைகள் எல்லாம் மறுநாளே துளிர்விட்டு பசுமையாக கண்களுக்கு குளிர்ச்சியாக காட்சி தரக்கூடிய ஒரு நிலைமையை நாம் பார்க்கின்றோம். அதைத்தான் இறைவன் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். ஃபஅன்ஷர்னா பிஹி பல்தத்தன் மைத்தா. மழை நீரின் மூலமாக மடிந்து போன இந்த பூமியை, பூமியின் பயிர்களை, பூமியில் வசிக்கக்கூடிய மனித குலத்தை, பூமியில் வசிக்கக்கூடிய கால்நடைகளை, உயிரினங்களை அவன் உயிர்ப்பிக்க செய்கிறான். கதாலிக்க துஹ்ரஜூன். இந்த பூமி இறந்த பின்னால மழை விழுகின்ற பொழுது எவ்வாறு அது உயிர்ப்பிக்கப்படுகிறதோ இவ்வாறுதான் மடிந்து போன மனித குலத்தையும் ஒரு காலகட்டத்திலே மறுபடியும் உயிர் கொடுத்து நாம் எழுப்புவோம் என்பதை நிதர்சனமாக அல்லாஹ் நமக்கு காட்டித் தருகின்றான். அப்ப மழையின் மூலமாகத்தான் இறைவன் இந்த பூமிக்கு உயிரையே கொடுக்கிறான். நீர் என்பது அவ்வளவு அத்தியாவசியமான ஒரு படைப்பு என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.
அருமையானவர்களே, பூமியின் மேற்பரப்பில் ஆறுகள் ஓடுவதை போன்று, பூமியின் மேற்பரப்பில் வாய்க்கால்கள் ஓடுவதை போன்று, பூமியின் மேற்பரப்பில் குளங்கள் குட்டைகள் இருப்பதை போன்று, பூமியின் அடிப்பகுதியிலும் நம் கண்களுக்கு தெரியாத ஆழமான பகுதிகளிலே ஆறுகள் ஓடுகிறது, வாய்க்கால்கள் ஓடுகிறது, குளங்கள் இருக்கிறது, குட்டைகள் இருக்கிறது. எனவேதான் நாம் பூமியிலிருந்து தண்ணீரை உறிஞ்சி எடுக்கின்றோம். மின் மோட்டார்கள் மூலமாக, அடிபம்புகள் மூலமாக தண்ணீரை நாம் எடுக்கின்றோமே, அந்த தண்ணீர் எங்கிருந்து வருகிறது? நிலத்தடியில் இருக்கின்ற ஆறுகளிலிருந்து, குளங்களிலிருந்து, வாய்க்கால்களிலிருந்து அது உறிஞ்சப்பட்டு உந்தப்பட்டு வெளியே வருகிறது என்பதை இன்றைக்கு நாம் நிதர்சனமாக பார்த்து வருகின்றோம். நிலத்தடி நீர் சம்பந்தமாக அந்த நிலத்தடி நீர் எவ்வாறு உருவாகிறது, அந்த நிலத்தடி நீர் எப்பொழுது இல்லாமல் போய்விடும், உலகத்தில் எந்த வேதங்களும் அது குறித்து பேசவே இல்லை. ஆனால் உலக பொதுமறையாம் அல் குர்ஆன் மட்டும்தான் பதினான்கரை நூற்றாண்டுகளுக்கு முன்பே மிக தெளிவாக பேசியிருக்கின்றது. நிலத்தடி நீர் சம்பந்தமாக அல் குர்ஆன் மட்டும்தான் பேசியிருக்கின்றது. திருக்குர்ஆனுடைய இருபத்தி மூன்றாவது அத்தியாயம் பதினெட்டாவது வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். வ அன்சல்னா மினஸ்ஸமாயி மா அன் பிகதரின், வானிலிருந்து அளவோடு தண்ணீரை நாம் இறக்கி வைக்கின்றோம். ஃப அஸ்கன்னாஹு ஃபில் அர்லி, அந்த தண்ணீரை பூமியினுடைய அடிப்பரப்பில் நாம் தங்க வைக்கின்றோம். பூமியினுடைய கீழ்ப்பரப்புல, கீழ்ப்பகுதியில அந்த தண்ணீரை அல்லாஹ் தங்க வைக்கின்றார். வ இன்னா அலா தஹாபின் பிஹி லகாதிரோன், அந்த நிலத்தடி நீரை இல்லாமல் ஆக்குவதற்கும் நாம் சக்தி பெற்றவர்கள். சில பகுதிகளில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பத்து அடி போர் போட்டாலே தண்ணீர் பொங்கி கொண்டு வரும். சில பகுதிகளிலே ஆயிரக்கணக்கான அடிகள் போட்டாலும் கூட ஒரு சொட்டு தண்ணீர் கூட வராது, புகையாகத்தான் வெளியே வந்து கொண்டிருக்கும். அல்லாஹ் சொல்லுகின்றான், வானிலிருந்து பொழியக்கூடிய மழை நீரை பூமியிலே நாம் தங்கச் செய்கிறோம். அதுதான் நிலத்தடி நீர். சில பேர் சொன்னாங்க ஒரு காலகட்டத்தில், கடல்ல இருந்து உறிஞ்சப்பட்டுதான் அந்த தண்ணீர் நிலத்தடி நீரா மாறுது.
அப்பனா உப்பு கரிக்க வேண்டுமே, கடல் நீரை போன்று உப்பு கரித்து இருக்க வேண்டுமே. சில பகுதிகளிலே நிலத்தடி நீரை நாம் பார்க்கின்ற பொழுது வாய்க்கு ருசியாக இருக்கின்றது. கடலிலிருந்து உரியப்பட்ட நீராக இருந்தால் அது உப்பு கரிக்க வேண்டும். சரி, கடல்ல இருந்தா வருது அப்படின்னா கடலே இல்லாத பகுதிகளிலும் நிலத்தடி நீர் இருக்கத்தானே செய்கிறது. அதுக்கு என்ன காரணம்? அல்லாஹு சொல்லுகின்ற காரணம்தான் சத்தியமானது. அல்லாஹு பொய் சொல்ல மாட்டான், மக்களை ஏமாற்ற மாட்டான். ஃபஅஸ்கன்னாஹு ஃபில் அர்தி, பூமியிலே அந்த தண்ணீரை நாம் தங்கச் செய்கின்றோம். அடிபம்பு மூலமாக, அதே நேரத்தில் மின் மோட்டார்கள் மூலமாக அதை நாம் உறிஞ்சி எடுக்கின்றோம். இது ஒரு பெரிய வேடிக்கை என்ன தெரியுமா? பூமியின் மேற்பரப்பில் ஓடக்கூடிய ஆறுகள், வாய்க்கால்கள், குளங்கள், குட்டைகள் ஒரு காலகட்டத்திலே சுத்தமான நீராக காட்சி தந்தது. நம்முடைய முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க? குளத்துல போய் தண்ணீர் எடுத்துட்டு வருவாங்க. குளத்தில் குளத்துல போய் குடத்துல எடுத்துட்டு வருவாங்க. அதை குடிப்போம், குடிச்சிருக்கிறோம் நாமெல்லாம். அந்த குளத்து நீரில் தான் சமையல் செய்வார்கள், அந்த குளத்து நீரில் தான் குளிப்பார்கள், ஆடைகளை துவைப்பார்கள். ஆறுகளில் ஓடக்கூடிய தண்ணீரை எடுத்து வந்து குடிப்பார்கள், சமையல் செய்வார்கள். ஆனா இன்னைக்கு ஆறுகள்ல குளிக்க முடிகிறதா? வாய்க்கால்களிலே குளிக்க முடிகிறதா? குளங்களிலே குளிக்க முடிகிறதா? இல்லையே. வீட்டின் கழிவுகள் எல்லாமே ஆறுகளில் தான் கலக்கப்படுகிறது. இரும்புக்கரம் கொண்டு அடக்க வேண்டிய அரசு அதை அது குறித்து எந்த வார்த்தைகளையும் பேசுவதில்லை. ஏன்னா அரசு அலுவலகங்களுடைய கழிவுகள் கூட ஆறுகளில் தான் கலக்கப்படுகிறது. செத்த பிணங்கள் மிதந்து வருகிறது. செத்த ஆடுகள் மாடுகள் ஆற்றில் தூக்கி போடப்படுகிறது, வாய்க்கால்களிலே தூக்கி போடப்படுகிறது. கழிவு ஆடைகள் ஆறுகளில் தான் போடப்படுகிறது. டன் கணக்கில் எடுக்கிறாங்க. நம்ம பார்க்கிறோம், சமூக ஆர்வலர்கள் ஆறுகளுக்குள்ளால் மூழ்கி டன்னு கணக்கில் அந்த அசிங்கமான துணிகளை எடுத்து கரையிலே போடுகிறார்கள். ஆறுகளை பாதுகாப்பது கூடாதா? ஆறுகளை பாதுகாக்க வேண்டுமே. வீட்டினுடைய குப்பைகளை எல்லாம் வாய்க்காலில் தான் கொட்டுறாங்க.
குப்பை லாரிகள் அந்த குப்பைகள் எல்லாம் ஆற்றில் தான் கொட்டுகிறார்கள். பெரும்பாலும் வாய்க்கால்களை நம்ம பார்க்கிறோமே, படித்துறைகளையே காணவில்லை. அல்லாஹ் தந்த மாபெரிய ஒரு அருள் கொடை ஆறுகள், வாய்க்கால்கள், குளங்கள் அதெல்லாம் இன்றைக்கு குப்பை மேடுகளாக காட்சி தருவதை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். இறைவன் இலவசமாக நமக்கு தரக்கூடிய அந்த நீர் இன்றைக்கு அந்த இலவச நீரை அருந்த முடியாத அளவிற்கு மனித குலம் காசு கொடுத்து விலை கொடுத்து வாங்கி அருந்தக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இன்றைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். அப்ப பூமியின் மேற்பரப்பில் ஓடக்கூடிய ஆறுகளும் குளங்களும் வாய்க்கால்களும் இன்றைக்கு சாக்கடைகளாக மாறி வருகிறது. ஆனால் பூமியின் கீழ்ப்பரப்பில் ஓடக்கூடிய ஆறுகள் இருக்கிறதே, பரிசுத்தமான நீராக அது காட்சி தருகிறது. அங்கே மனித கரங்கள் கரங்கள் குப்பைகளை கொட்ட முடியவில்லை, அசிங்கங்களை கொட்ட முடியவில்லை என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் இது சம்பந்தமாக தொடர்ந்து நாம் பார்ப்போம். எல்லாம் வல்ல இறைவன் அவன் நமக்கு தரக்கூடிய அருள் கொடைகள், அது நீராக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், ஆடையாக இருக்கட்டும், நாம் பயன்படுத்துகின்ற மற்ற பொருட்களாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் முறையாக நாம் பயன்படுத்தி அதற்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.